omsairam, Jai Sairam. அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். நிறைய நாம் விரதங்களையும் விழாக்களையும் பண்டிகைகளையும் பார்த்து வருகிறோம், கடைபிடித்து வருகிறோம். சிவனுடைய அந்த பண்டிகைகள் அநேகம் இருக்கிறது, விஷ்ணுவனுடைய பண்டிகைகள் அநேகம் இருக்கிறது. சிவன், விஷ்ணு, பாபா எல்லோரும் நமக்கு ஒன்றுதான். ஆகினால்தான் பாபா செய்தது போல எல்லா மதங்களையும் எல்லா விழாக்களையும் நாம் கடைபிடித்து வருகிறோம். அதிலும் இந்த வருடம் வருகின்ற இந்த சிவராத்திரி, மகா சிவராத்திரி, முன்னூறு வருடங்களுக்கு பிறகு அபூர்வமான மகா சிவராத்திரி இந்த வருடம் நமக்கு வாய்த்திருக்கிறது, பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது. நினைத்தது நினைத்த மாதிரி நடக்க நாம் இந்த சிவனுடைய இந்த மகா சிவராத்திரி விழாவிலே நாம் கடைபிடிக்க வேண்டிய அநேக அபூர்வமான நமக்கு பாக்கியம் கிடைத்திருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மகா சிவராத்திரி அன்று சர்வார்த்தி சித்தி யோகம், சிவயோகம், ஸ்ரவண நட்சத்திரம், சுக்கிர பிரதோஷம், மகா சிவராத்திரி என்கின்ற ஐந்து வகையான சிறப்பான யோக வேளைகளும் நமக்கு கூடி வருகின்றது. நம்முடைய பிரார்த்தனைகளெல்லாம் இந்த நேரத்திலே நாம் செய்தோமானால் பிரார்த்தனைகள் கைகூடும் என்பது நிச்சயம். இந்த விரதங்களிலேயே சிறந்தது மகா சிவராத்திரி விரதம். வரத பண்டிதம் போன்ற நூல்கள் இதன் மகிமையை நமக்கு விவரிக்கின்றன. மகா சிவராத்திரி அன்று ஈசனை தரிசித்தவர்கள், விரதம் இருந்தவர்கள், பூஜை செய்தவர்கள், சங்கல்பம் செய்தவர்கள் எல்லோருக்கும் நற்கதி கிடைக்கும் என்கின்றன புராண இதிகாசங்கள். இந்த ஆண்டு மார்ச் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி வர இருக்கிறது. அன்று இரவு அன்று இரவு எட்டு மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை ஆறு மணி வரை நான்கு கால பூஜைகள் நடைபெற இருக்கின்றது. நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் அன்றைக்கு அநேக அநேக விசேஷ ஆரத்தி ஆராதனைகள் நடைபெற இருக்கிறது. அப்பொழுது சிறப்பு அபிஷேகங்கள், அர்ச்சனை, ஆராதனைகள், முற்றோதல்கள் போன்ற வைபவங்கள் நடைபெறுவது வழக்கம். கூடவே ஐந்து யோகங்கள் ஒன்று கூடுகின்ற சிறப்பு நிகழ்ச்சியும் ஜோதிட ரீ ரீதியாக நடைபெற இருக்கிறதாக நாம் சொல்லி வருகிறோம். இது முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கின்ற ஒரு ஜோதிட அதிசயம் என்று சொல்லுகிறார்கள் ஜோதிட வல்லுநர்கள். நாம் அதை கடைபிடிக்க இருக்கிறோம். அதை தவறாமல் சாய் சொந்தங்கள் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம். இந்த ஜோதிட சாஸ்திரங்களின் படி இந்த ஆண்டு மகா சிவராத்திரி அன்று சர்வார்த்தி சித்தி யோகம், சிவயோகம், ஸ்ரவண நட்சத்திரம், சுக்கிர பிரதோஷம், மகா சிவராத்திரி என்கின்ற ஐந்து சிறப்பு யோக வேளையும் கூடி வருகிறது. இந்த மகா சிவராத்திரியில விரதமிருந்து கண் விழித்து சிவ தியானம் செய்திட எல்லா காரியங்களிலும் நமக்கு வெற்றி உண்டாகும் என்பது ஐதீகம். வேலை வாய்ப்பு, தொழில் முன்னேற்றம், வியாபார விருத்தி, அதிர்ஷ்டி அதிர்ஷ்டம் மற்றும் செல்வ செழிப்போடு கூடிய நம்முடைய வாழ்க்கை வளம் பெறும். இந்த மகா சிவராத்திரி சுக்கிரவாரத பிரதோஷத்திலே வருவதால் பொருளாதார சிக்கல்கள் கூட சீர்ந்து நமக்கு செல்வங்கள் சேர்ந்து மகிழ்ச்சி உண்டாகும் என்பது நிச்சயம். இந்த சர்வார்த்த சித்தி யோகம் என்று சொன்னால் என்னவென்றால் நம்முடைய எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி வைக்கின்ற யோகம். இந்த யோக நாளிலே ஈசனை வழிபாடு செய்ய காரிய தடைகள் அகன்று எண்ணியவை எண்ணியதாக எளிதாக நிறைவேறும். சிவயோகம் என்று சொன்னால் தியானிக்கின்ற வேளை இந்த நாளிலே செய்யப்படுகின்ற யோகா, தியானம், பிராணாயாமம், மந்திர ஜபம் ஆகியவைகளால் பல மடங்கு பலன் கிடைக்கும். அடியேன் அடிக்கடி சொல்லி வருவேன், சாதாரணமாக செய்யக்கூடிய அந்த தியானத்தை விட இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய தியானத்திற்கு அதிக சக்தியும் அதிக நன்மையும் கிடைக்கும் என்றும், அதுபோல அமாவாசை பௌர்ணமி நாட்களிலே கிரகண நேரங்களிலே நாம் செய்யக்கூடிய மந்திரங்களுக்கு பன்மடங்கு அதிக பலன் கிடைக்கும் என்று சொல்லிக் கொண்டு வருகிறேன். அதுபோலத்தான் இந்த நாளும் கூட அமைகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மகா சிவராத்திரி நாளன்று முழுவதுமாக சிவயோகம் என்னும் அற்புத வேளை நமக்கு கூடி வருகிறது. இந்த சிவன நட்சத்திரத்திலே சனி பகவானுக்கு உரியது. இந்த நட்சத்திரத்தில் எல் நட எந்த நல்ல காரியத்தை செய்தாலும் அது மங்களகரமாக முடியும் என்பது ஐதீகம். இந்த மகா சிவராத்திரி நாளிலே சனி பகவானையும் அவரை வழிநடத்துகின்ற ஈசனையும் வழிபாடு செய்தோமானால் நம்முடைய தொழில், வியாபாரம், பதவி உயர்வு போன்ற விஷயங்கள் திருப்திகரமாக நமக்கு அமையும் என்பது ஐதீகம். மேலும் நம்முடைய ஜாதகத்திலே உள்ள எல்லா விதமான நவகிரக தோஷங்களும் நீங்கிவிடும் என்பதும் ஐதீகம். இந்த ஐந்து யோகங்களும் ஒன்று கூடுகின்ற இந்த அபூர்வ மகா சிவராத்திரி நாளிலே சிவ வழிபாடு செய்ய தவறவே தவறக்கூடாது. இது இந்த வாக்கியம் சில நேரங்களில் தான் நமக்கு வாய்க்கும். இது நமக்கு இன்றைக்கு வாய்க்கிறது. இந்த சிவயோக வேளையிலே நாம் செய்கின்ற வழிபாடு ஈசனுடைய பரிபூர்ணமான அருளை நமக்கு பெற்றுத்தரும். நம்முடைய வீட்டை பாதுகாப்பாக வைத்திருக்கும். நம்முடைய வாரிசுகள் நலமோடு வாழ்வார்கள். சித்த யோகம் கூடி வருவதனால் விநாயக பெருமானையும் இந்த நாளிலே வணங்க வேண்டும். இதனால் தொடங்கப்படுகின்ற சுப காரியங்கள் அனைத்திலும் நமக்கு வெற்றி உண்டாகும். இந்த மகா சிவராத்திரி காலத்திலே நாம் இருக்கின்ற விரதம் நம்மையும் நம்முடைய சுற்றத்தையும் செல்வ வளமாக்கும் என்பது ஐதீகம். இந்த மகா சிவராத்திரி இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமை வருவதனால் சுக்கிர பிரதோஷம் என்கிறோம். இந்த நாளிலே ஈசனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தோமானால் நீங்காத துன்பம், தீராத வியாதிகள், குறையாத கடன்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்பது ஐதீகம். குடும்ப ஒற்றுமை மேலோங்கி நாம் நிற்பதற்கு வழிவகுக்கும்.
இனிமையும் மகிழ்ச்சியும் நீடிக்கும் என்கின்ற என்கின்ற சொல்கிறது ஜோதிட நூல்கள். வீட்டிலே மகா சிவராத்திரி எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்று இப்போது நாம் பார்ப்போம். நம்முடைய பாபாவும் சிவனும் ஒன்று என்று நாம் சொல்லிக் கொண்டு வருகிறோம். இந்த மகா சிவராத்திரி அன்று அதிகாலையில் எழுந்து நீராடிவிட்டு சூரியன் உதிக்கின்ற பொழுது காலையிலே செய்ய வேண்டிய பூஜை முறைகள் போன்ற அந்த பூஜைகளை செய்த பின்பு சிவனுக்கு நாம் வழிபாடு செய்வதற்காக சிவனுடைய கோயிலுக்கு சென்று முறைப்படி தரிசிக்க வேண்டும். வீட்டுக்கு வந்தவுடன் அங்கு சிவராத்திரி பூஜைக்குரிய இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும். பாபாவிற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அதன் பின் நடுப்பகலிலே ஒரு முறை மறுபடியும் நீராடி உச்சிகால வழிபாடுகளை முடித்துவிட்டு சிவ பூஜைக்கு உரிய பொருட்களை சேகரித்து வைக்க வேண்டும். மாலை நேர வழிபாட்டை முடித்துவிட்டு ஏற்கனவே தூய்மை செய்து அலங்கரிக்க அலங்கரித்து வைக்கப்பட்டிருக்கிற பாபாவை அந்த இடத்துல சிவலிங்கத்தையும் வைத்து, சிறியதாக இருக்க வேண்டிய அந்த சிவலிங்கம் மிக பெரியதாக இருக்கக்கூடாது. வீட்டிலே மிகவும் சிறியதான ஒரு சிவலிங்கம் தான் இருக்க வேண்டும். அதை வைத்து ஜாபத்து ஜாமத்துக்கு ஒன்றாக நான்கு ஜாமங்களிலும் பூஜை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அன்று இரவு முழுவதும் கண் விழித்து வழிபாடு செய்ய முடியாமல் போனாலும் லிங்கோற்பவ, அது லிங்கோற்பவ காலம் என்று சொல்லக்கூடிய இரவு பதினொன்று முப்பது மணி முதல் இரவு ஒரு மணி வரை உள்ள காலத்திலாவது சிவ தரிசனம், சிவனை சிந்தித்து தரிசனம் செய்து பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இது தவிர இந்த ஆண்டு விசேஷ ஐந்து யோகம் கூடுகின்ற நாள் என்பதனால் முக்கியமாக இந்த ஆறு எளிய வழிபாட்டை செய்து நாம் முக்தி பெற வேண்டும். விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி அவரை முதலிலே வணங்கினால் சித்த யோகம் நமக்கு சிறப்பளிக்கும். சனீஸ்வரருக்கு எள் எண்ணெய் தீபம் ஏற்றி இந்த நாளிலே வணங்க சிரவண நட்சத்திர வேளை நமக்கு சுபயோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அந்த சுக்கிர பிரதோஷம் மகா சிவராத்திரி நாளிலே நமக்கு வருவதனால் நந்தியம்பெருமான் வழிபாடு நலம் சேர்க்கும். சக்கரவர்த்தி சித்தியோக நாள் என்பதனால் இந்த நாளிலே குலதெய்வ வழிபாடு செய்து பித்திருக்களுடைய ஆசி கூட நமக்கு கிடைத்துவிடும். இந்த மகா சிவராத்திரி நாளிலே இடர்களை களையும் பதிகங்களை பாடி ஈசனை தொழ வந்த தீவினைகள் எல்லாம் நீங்கி வரவிருப்பவை எல்லாம் நலமாக நமக்கு அமையும். சர்வ யோகங்களையும் அருளுகின்ற சர்வ யோகங்களையும் அருளக்கூடிய இந்த நாளிலே நான்கு கால பூஜைகளையும் நாம் கண்டு தரிசனம் செய்தால் இக பர இன்பங்கள் யாவும் நமக்கு வந்து சேரும். மேலும் மகா சிவராத்திரி அன்று அகோர ஸ்திர பூஜை செய்தால் நம்முடைய வாழ்க்கையை பாதுகாப்பாக சிறப்பாக அமைத்து கொள்ளலாம். இந்த நம்முடைய பாபாவினுடைய இந்த வாழ்த்துக்களாலும் அவருடைய வழிகாட்டுதலாலும் இந்த நம்முடைய வண்டலூர் வழி துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தினுடைய ஏற்பாட்டிலே நாம் இந்த பதினெட்டு சித்தர்கள் வாழ்ந்து சிவனை பூஜித்த இந்த வேளையிலே விசேஷமான மகா சிவராத்திரி நான்கு கால பூஜைகள் நடத்த இருக்கிறோம்.
தீராத கடன்களையும் தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கும், தீராத தோஷங்களையும் நமக்கு தீர்த்து வைக்கும். பில்லி சூனியம் வைப்பு மாரணம் தம்பனம் வசியம் பரகாயம் பிரவேசம் ஜாலம் இடுமருந்து என்று சொல்லக்கூடிய எத்தனையோ விதமான துன்பங்களிலிருந்து நம்மை மீட்டெடுக்கும். இந்த விரத வழிபாட்டிலே நாம் கலந்து கொண்டு நலமெல்லாம் பெறுவோம். இந்த விரத வழிபாடு, இந்த பூஜைகளை செய்ய வில்வம், புஷ்பங்கள், பூஜை சாமான்கள் அல்லது அந்த நாளில் செய்யக்கூடிய அந்த அன்னப்பிரசாத அந்த மகிமை அன்னதானத்தில் கலந்து கொண்டு அநேக நன்மைகளை நாம் பெறலாம். இன்னும் அநேக பூஜைகளை தொடர்ச்சியாக நாம் இந்த பிரார்த்தனை கோபுரத்தில் செய்து கொண்டு வருகிறோம். இதற்கான பலன்களையும் எங்கோ இருந்து உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் இருந்தாலும் கூட அவர்களுக்கு செய்ய முடியாத அந்த வாய்ப்பை செய்ய வைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பாக இந்த பிரார்த்தனை கோபுரம் அமைந்திருக்கிறது. அதை அநேக சாய் சொந்தங்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள் உலகெங்கிலும் இருந்து. நாமும் இந்த நல்ல நாளை நல்ல விதமாக பயன்படுத்தி நல்ல எதிர்காலத்தை பெறுவோம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. நன்றி. ஜெய் சாய்ராம்.